பெண்களின் மாங்கல்யத்தை தவறாக சித்தரித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து மகளிர் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவி ராமலட்சுமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
குடும்பம் இல்லாதவர்களுக்கு தாலியை பற்றி பேச அருகதையே இல்லை.
நாட்டின் பெண்களிடம் மன்னிப்பு கேள். மோடியே, மோடியே, உமிழாதே, உமிழாதே, வெறுப்பு பேச்சை உமிழாதே.
மகளிர்களின் மங்கள நாணான திருமாங்கல்யத்தை கேலிப்பொருளாக சித்தரித்து தேர்தல் தோல்வி பயத்தில் பிரச்சாரம் செய்ய சென்ற இடமெல்லாம் பேசி வரும் பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து ராமநாதபுரம் அரண்மனை முன்பு ராமநாதபுரம் மாவட்ட மகிழா காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவி ராமலட்சுமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாவட்ட தலைவி ராமலட்சுமி, பிரதமர் நரேந்திர மோடிக்கு தாலியை பற்றி தெரிய வாய்ப்பில்லை என்றும், இந்தியாவில் இரண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தருகிறேன் என்று சொல்லிக் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மீண்டும் தேர்தலில் வலம் வருகிறார் என்றும் தெரிவித்தார். இதில் முன்னாள் மாவட்ட தலைவர் செல்லதுரை அப்துல்லா, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினரும் நகர்மன்ற உறுப்பினருமான ராஜாராம் பாண்டியன், மாவட்ட மனித உரிமைகள் கழக தலைவர் சையது அபுதாகிர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நமது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். என் மகளிரின் தாலியை பற்றி பேச என்ன அருகதை உள்ளது? நாசகார பாசிச பாஜக ஆட்சியில் நடந்த அக்கிரமங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. அன்பான விவசாயிகளே, வேளாண் பெருமக்களே, மூன்று வேளாண் சட்டம் போட்டு எழுநூறு விவசாயிகள் டெல்லி வீதியில் பலியானார்கள். எழுநூறு மகளிரின் தாலியை அத்தவர் நரேந்திர மோடி.
தேசத்திற்காக தாலி இழந்தவர், தாலி இழந்தவர், எங்கள் அன்னை சோனியா, எங்கள் அன்னை சோனியா.